amithsha போட்ட அதிரடி குண்டு! அறிவாலயத்துக்கு வந்த அதிர்ச்சி செய்தியால் அலர்ட் ஆகும் mk.stalin. 3 சீக்ரெட் வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வர வில்சனுக்கு போடப்பட்ட அவசர உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் அதிமுக பாஜக கட்சிகள் தனித்தனி கூட்டணி அமைத்து போட்டியிட்டதால் அது திமுக கூட்டணிக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி வந்தது. அதனால்தான் 2026லும் நாம் தான் முதலமைச்சராக போகிறோம் என்று mk.stalin கற்பனையில் இருந்து வந்தார். ஆனால் அதற்கு ஆப்பு வைக்கும் வகையில் இப்போது அதிமுக பாஜக கட்சிகள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அதையடுத்து தமிழகம் முழுக்க mk.stalin நடத்திய சர்வே அனைத்துமே திமுக கூட்டணியின் தோல்வியை உறுதிப்படுத்தியுள்ளன. குறிப்பாக தமிழ்நாட்டில் வரப்போகிற தேர்தலில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. திமுக அதே கூட்டணியுடன் தேர்தலை சந்தித்தாலும் கூட தோல்வி என்பதை தவிர்க்க முடியாது. அதனால் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி பெரிய அளவில் வெற்றி அடையப் போகிறார்கள் என்று மு.க.ஸ்டாலினுக்கு அடுத்தடுத்த அதிர்ச்சி சர்வே முடிவுகள் வந்துள்ளன. அதனால்தான் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுவான கூட்டணியாக உருவாக்க விடவே கூடாது என திமுகவின் அனைத்து அமைச்சர்களுக்கும் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துள்ளார் mk.stalin. அதனால் இதுவரை இல்லாத அளவுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சி தலைவர்களை திமுகவின் அமைச்சர்கள் நேரில் சந்தித்து தங்களது கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட பல முக்கிய கட்சி தலைவர்களை திமுக அமைச்சர்கள் அடுத்தடுத்து சந்தித்து வருகிறார்கள். இந்த கட்சிகள் எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு சென்று விட்டால் அவர்கள் வாக்கு வங்கி இன்னும் அதிகரித்துவிடும். அதனால் அந்த கட்சிகளை எப்படியாவது திமுக கூட்டணி பக்கம் திருப்பி கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறார்கள். அதோடு நிறுத்தி கொள்ளாமல் திமுக கூட்டணிக்கு வந்தால் தேர்தல் நிதி என்கிற பெயரில் மிகப்பெரிய தொகை தருவோம் என்றும் அந்த கட்சி தலைவர்களுக்கு ஆசை காட்டி வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு திமுக ஆட்சி மீது மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் அதிருப்தி இருப்பதோடு தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களும் தற்போது விழிப்படைந்து விட்டதால் இந்து விரோத திமுகவுக்கு ஓட்டு போடுவதற்கு பெருவாரியான இந்துக்கள் தயாராக இல்லை என்பதும் திமுக நடத்திய சர்வே முடிவில் தெரிய வந்திருக்கிறது. என்றாலும் இப்போது வரை இவர்கள் திமுக கூட்டணிக்கு இழுக்கும் எந்த கட்சிகளும் பிடிகொடுக்கவில்லையாம். குறிப்பாக இந்த கட்சிகள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் mk.stalin எத்தனை கோடி வேண்டுமானாலும் தேர்தல் நிதியாக கொடுப்பேன், ஆட்சி அதிகாரத்தில் மட்டும் யாருக்கும் பங்கு தரமாட்டேன் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். இப்படி அவர் சொல்லி வருவதனால்தான் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளே அவர் மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் திமுக வழக்கறிஞர் குழுவும் தற்போது அலர்ட் ஆகியுள்ளார்கள்.
காரணம், mk.stalin, Udhayanidhi, Sabareesan சம்பந்தப்பட்ட பல ஊழல் வழக்குகள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒட்டுமொத்தமாக கிடப்பில் போடப்பட்டுவிட்டன. அதோடு திமுக அமைச்சர்களுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பதிவு செய்த வழக்குகளும் தற்போது கிடப்பில் கிடக்கின்றன. இது எல்லாமே மத்திய பாஜகவுக்கு தெரிந்துவிட்டது. ஆனால் தமிழகத்தில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் இந்த வழக்குகளை விசாரிக்க ஒத்துழைப்பு கொடுக்காததால் அவற்றை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி முடிவுக்கு வரும்போதுதான் அந்த வழக்குகளை தூசி தட்டி எடுத்து அதன் பின்னணியில் உள்ள அனைத்து குற்றவாளிகளையும் அம்பலப்படுத்த முடியும் என்பதில் பாஜகவும் உறுதியாக இருக்கிறது. அதன் காரணமாக ஊழலுக்கு பெயர் போன திமுக குடும்ப புள்ளிகளை தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு குற்றவாளி கூண்டில் ஏற்றிவிடலாம் என்று டெல்லி பாஜக முடிவெடுத்திருக்கிறது. இந்த நேரம் பார்த்து தமிழ்நாட்டில் அதிமுகவும் பாஜகவும் இணைந்து விட்டதுதான் திமுகவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் ஒட்டுமொத்த கோபாலபுரம் குடும்பத்திற்கும் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் என்பதனால்தான் தற்போது திமுகவின் வழக்கறிஞர்கள் குழுவின் தலைவரான வில்சன் இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். அதாவது இந்த வழக்குகளை மொத்தமாக மூடி மறைத்து விட முடியாது, ஆனால் விசாரிக்க விடாமல் தடுத்து நிறுத்தி வைக்க முடியும். அந்த வேலையை தான் தற்போது வழக்கறிஞர் வில்சன் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஆட்சி மாற்றம் வந்துவிட்டால் ஊழல் தடுப்பு அதிகாரிகள் இவர்கள் சொல்லை கேட்க மாட்டார்கள் என்பதால் இந்த வழக்குகளை எல்லாம் எப்படி மடைமாற்றம் செய்யலாம் என்று டெல்லி சீனியர் வழக்கறிஞர்களுடன் அவர் தற்போது ஆலோசனை நடத்தி வருவதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் வில்சன் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் என்பதால் தற்போது எம்பியாக இருக்கும் இவரை தமிழகம் முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் செல்லுமாறு mk.stalin உத்தரவு போட்டுள்ளாராம். தமிழ்நாட்டில் உள்ள பெருவாரியான கிறிஸ்தவர்கள் இதுவரை திமுகவுக்கு வாக்களித்து வந்த போதும் இந்த முறை நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசத்தால் அதற்கு சிக்கல் ஏற்படும் சூழல் உருவாகிவிட்டது. பெருவாரியான கிறிஸ்தவர்கள் வாழும் ஊர்களில் விஜயின் கட்சி கொடி பறப்பதாக திமுகவினர் ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி செய்தி அனுப்பியுள்ளார்களாம். அதனால் கிறிஸ்தவ பாதிரியார்கள் அனைவரையும் நேரில் சந்தித்து திமுகவுடன் ரகசிய டீல் போட வேண்டும், மீண்டும் கிறிஸ்தவர்கள் வாக்குகளை திமுக பக்கம் திருப்பிவிட்டு வெற்றி பெற வைத்தால் ஆட்சிக்கு வந்த பிறகு கிறிஸ்தவ பாதிரியார்களுக்கு மிகப்பெரிய சலுகைகள் வழங்கப்படும் என்று வில்சன் உத்தரவாதம் கொடுக்க போகிறாராம். அந்த வகையில் 2026 தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் உறுதி என்பது கிட்டத்தட்ட திமுகவுக்கு தெரிந்து விட்டதனால்தான் தற்போது முடிந்தவரை இறங்கி அடிப்போம் என்கிற முடிவுக்கு வந்துள்ளார்களாம். முக்கியமாக மத்திய அமைச்சர் amithsha மீது திமுகவினருக்கு மிகப்பெரிய அளவில் பயம் ஏற்பட்டுள்ளது. காரணம், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரானாலும் கூட்டணி ஆட்சிதான் அமைப்பார்கள் என்பதனால் amithsha சொல்வதை எடப்பாடி பழனிசாமி கேட்டாக வேண்டும் என்ற சூழல் ஏற்படும். அதனால் அவரை தங்களது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு திமுகவினரின் ஒட்டுமொத்த ஊழலையும் அம்பலப்படுத்தி இனிமேல் அரசியலில் தலையெடுக்கவே முடியாத அளவுக்கு செய்து விடுவார்கள் என்று mk.stalin பெரும் அச்சத்தில் இருக்கிறாராம்.
அதனால்தான் எப்படியாவது திமுக கூட்டணியை வலுப்படுத்தி வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று அவர் அதி தீவிரம் காட்டி வருவதாக கூறுகிறார்கள். அதோடு எடப்பாடி பழனிசாமியை அச்சுறுத்தினால் அவர் பாஜகவுடனான கூட்டணியை முறித்துக் கொள்வார் என்பதற்காகவே பாஜகவுடன் இணைந்து தேர்தலை சந்தித்தால் எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்கி விடுவார் amithsha. அவரே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் போல் செயல்படுவார். தமிழே தெரியாத amithshaவை தமிழ்நாட்டை ஆள விடலாமா? அவர்கள் தமிழ்நாட்டில் அழுத்தமாக கால் பதித்து விட்டால் அதன் பிறகு அதிமுகவை அழித்து விடுவார்கள் என்று திமுக தரப்பு எடப்பாடிக்கு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். இப்படி தாங்கள் பயம் காட்டினால் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை முறித்துக் கொண்டு மீண்டும் மக்களவை தேர்தலை போன்று தனித்து போட்டியிட்டு மண்ணை கவ்வி விடுவார். மறுபடியும் நாம் ஆட்சியை பிடித்து விடலாம் என்று mk.stalin ஒரு கணக்கு போட்டு வருகிறார். அதோடு பெண்களுக்கு தான் 1000 ரூபாய் கொடுத்து ஓட்டுகளை பெற்று வரும் நிலையில் அடுத்து பாஜக அதிமுக கட்சிகள் கூட்டணி வைக்கும் போது டெல்லி சட்டசபை தேர்தலின் போது 2500 என்று மக்களின் உரிமை தொகையை பாஜக அறிவித்த அதே தேர்தல் வாக்குறுதியை தமிழ்நாட்டிலும் அறிவிப்பார்கள் என்பது ஸ்டாலினுக்கு நெருக்கடியை கொடுத்துள்ளது. திமுகவை விட அதிகமான தொகையை மாதந்தோறும் தருவதாக வாக்குறுதி கொடுப்பார்கள் என்பதனால் mk.stalin கடுமையான கலவரத்தில் இருந்து வருகிறார். அதனால் இந்த முறை தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படிப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்து மீண்டும் அவர்களை ஏமாற்றுவது என்றும் mk.stalin திமுகவின் சீனியர் புள்ளிகளுடன் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்களாம். இப்படி மு.க.ஸ்டாலினின் தோல்வி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதனால்தான் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாம் தோல்வி அடையப் போகின்றன. திமுக கூட்டணியில் நாம் இருக்க வேண்டாம் என்பதற்காக தங்களது தலைமையில் தனி கூட்டணி உருவாக்க வேண்டும் என்று காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் தற்போது திட்டமிட்டு வருவதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் தற்போது வரை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரமாட்டேன் என்று கூறி வரும் ஸ்டாலின் கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள கடைசி நேரத்தில் அந்த டீலுக்கும் இறங்கி வர அதிகம் வாய்ப்பிருப்பதாகவும் அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
காங்கிரஸ் விசிகாவுக்கு டாக்டர் ராமதாஸ் மீது ஏன் திடீர் பாசம்? அன்புமணி அதிரடி கேள்வி. தற்போது தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி அனைத்து கட்சிகளுமே காய் நகர்த்த தொடங்கியுள்ளார்கள். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் டாக்டர் ராமதாஸ் பிரதமர் மோடி, amithshaவை பெருமையாக பேசி வருவதால் கண்டிப்பாக அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சென்று விடுவார் என்பது தெரிந்துவிட்டது. ஆனால் இதை எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக தற்போது காங்கிரஸ் கட்சியின் தலைவர் selvaperunthagai மற்றும் விசிகாவின் thirumavalavan ஆகியோர் புதிய பிளான் போட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு திமுக அல்லாமல் ஒரு தனி கூட்டணி உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்து வருகிறதாம். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் விஜயை தங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார்கள். இதற்காகவே டாக்டர் ராமதாஸை புகழ்ந்து பேசுவதோடு அவரை நேரில் சந்தித்தும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். இந்த நிலையில் அது குறித்து anbumani ramadoss என்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார்.
அவர் கூறும்போது, இதுவரை பாமக இடம்பெறும் கூட்டணியில் விசிக இடம்பெறாது என்று கூறி வந்தார் thirumavalavan. ஆனால் இப்போது அவரது கட்சி சார்ந்த வன்னியரசு, ரவிக்குமார் உள்ளிட்ட பலரும் டாக்டர் ராமதாஸ் மீது திடீரென்று அன்பு காட்டுகிறார்கள். ஆனால் இது எல்லாமே அரசியல் ரீதியான சூழ்ச்சிகள். இத்தனை காலமும் பாமகவை விமர்சித்த thirumavalavan இன்றைக்கு டாக்டர் ராமதாஸை திடீரென்று புகழ்ந்து பேசுவதின் பின்னணி என்ன என்று கேள்வி எழுப்பியிருக்கும் அன்புமணி, தமிழக அரசியலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரே எதிரி என்றால் அது திமுக தான். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியினர் சோசியல் மீடியாவில் திமுகவுக்கு எதிராக கடுமையான பிரச்சாரங்களை செய்ய வேண்டும். கடந்த 5 ஆண்டுகளாக டாக்டர் ராமதாஸ் அவராகவே இல்லை. அவரை 3 பேர் தங்களது சுய லாபத்திற்காக பயன்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். அதன் காரணமாகவே நான் முன்கூட்டியே தலைவராக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இல்லை என்றால் அவருக்கு பிறகுதான் நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருப்பேன் என்றும் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார் anbumani ramadoss.